பீகார் தேர்தலில் பீகார்ல வந்து வாக்காளர் சரிபார்ப்பு நடக்குது. அந்த சரிபார்ப்புல 70 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள். அதற்கு தேர்தல் ஆணையம் சரியான காரணம் சொல்றாங்க. 25 லட்சம் பேர் அவங்க இல்ல, இறந்துட்டாங்க. 7 லட்சம் பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியல. 25 லட்சம் பேர் புலம்பெயர்ந்துட்டாங்க. எந்தெந்த மாநிலத்தில் இருக்காங்கன்றத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அந்த 70 லட்சம் பேரும் தமிழகத்திலே வாக்காளராக ஆயிடுவாங்க. பீகார்ல இறந்தவங்க கூட தமிழகத்துல வாக்காளர் ஆயிடுவாங்களா? எவ்வளவு பெரிய கேவலமான கம்பு சுத்தல். தேர்தல் ஆணையம் தெளிவான அறிக்கை கொடுக்கும் போதும் அனைவரும் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்கன்றது என்ன உறுதி? இப்ப எல்லாரும் இப்ப பீகார்ல உள்ளவங்க புலம்பெயர்ந்திருக்காங்கன்னா கேரளாவில் இருக்கலாம், கர்நாடகாவில் இருக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கலாம். ஆனா இன்னொரு கேள்வி, தமிழகத்திலே அவங்க இருக்கிறதுனால எப்படி அவங்க வாக்காளராக ஆக முடியும்? 3 ஆவணம் நமக்கு தேவைப்படும் வாக்காளர் ஆகிறதுக்கு. முதலில் ரேஷன் கார்டு. அது யார் கொடுக்க வேண்டியது? தமிழக அரசு கொடுக்க வேண்டிய கார்டு. இந்த ரேஷன் கார்டு இருந்தா அடுத்தது ஆதார் அட்டை. ஆதார் அட்டை இருந்தா லைசன்ஸோ இல்லை மற்ற ஏதோ ஒரு பேங்க் புக்கோ ஏதோ ஒரு ஆதாரம், மூணாவது ஆதாரமா வேணும். அப்பதான் நாலாவதா தான் வாக்காளருக்கு அடையாள அட்டை கொடுக்க முடியும். இப்ப இந்த ஆதாரங்களை யார் கொடுக்கறது? முதல்ல ரேஷன் கார்டு யார் கொடுக்க வேண்டியது? தமிழக அரசு கொடுக்க வேண்டியது. அப்ப தமிழக அரசு ரேஷன் கார்டு கொடுத்திருந்தா மட்டும்தானே இவங்க வந்து வாக்காளர்களை சேர முடியும். அப்படி இவங்க கணக்குக்கு வந்தாலும் சேர முடியும். இதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய திறமையில தகுதி இல்லையா? இல்லை ஏதாவது தேர்தல் ஆணையத்தை மத்திய அரசை குறை சொல்வதற்காக இந்த வார்த்தைகளை இவங்க பயன்படுத்துறாங்களான்னு எனக்கு தெரியல. இப்ப இன்னொரு விஷயம், இப்போ வெளி மாநிலத்திலிருந்து இங்க வந்து வாக்காளர் ஆகக்கூடாது அப்படின்னு எல்லாரும் கம்பு சுத்துறீங்க. சரி, ரைட்டு. வெளி மாநிலத்திலிருந்து எந்த மாநிலத்துக்காரரும் தமிழ்நாட்டில் வாக்காளர் இருக்கக்கூடாது. அதே சமயத்துல தமிழ்நாட்டுக்காரவங்க மற்ற மாநிலத்தில் இருக்காங்களா, இந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துவாங்களா, பயன்படுத்த மாட்டாங்களா? இப்ப டெல்லியில பல இடத்துல தமிழர்கள் அதிகமா வசிக்கிறாங்க, பெங்களூர்ல அதிகமா வசிக்கிறாங்க, கேரளாவில வசிக்கிறாங்க, பாம்பேல ஒரு ஏரியாவே இருக்கு. ஒரு எம்எல்ஏ தமிழ் செல்வன்ற ஒரு எம்எல்ஏ புதுக்கோட்டைக்காரர் எம்எல்ஏவே இருக்காரு. இப்ப அங்க அந்த வார்த்தை வந்தா என்ன ஆகும்? இது மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா பரவி இருக்கக்கூடிய தமிழர்கள் சிங்கப்பூர், மலேசியா, கன்னடா, ஏன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி வேட்பாளர் கூட யாரு? ஆனா ஜனாதிபதி வேட்பாளர் கூட தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அப்ப இந்த வார்த்தையை அங்க பயன்படுத்த மாட்டாங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லையா? நாகரிகம் தெரியாதா? அரசியல் தெரியாதா உங்களுக்கெல்லாம்? மத்திய அரசாங்கத்தை நோக்கி எதையாவது பேசணும், மக்களை முட்டாளாக்கணும்னு நினைக்கிறீங்களே, மக்கள் இதெல்லாம் சிந்திக்க மாட்டாங்களா? இன்னைக்கு கர்நாடகத்துல அதாவது கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா பல பகுதிகளில் வந்து தமிழர்கள் அதிகமா வசிக்கிறாங்க. அங்க ஓட்டு உரிமை அவங்களுக்கு இல்லையா? இப்ப தமிழர்கள் மற்ற இடத்துக்கு போகும்போது ஓட்டு உரிமை இருக்கும், மற்றவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஓட்டு உரிமை இருக்கும். ஆனா முதலில் ஓட்டு உரிமை கொடுப்பதற்கான முதல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது மாநில அரசு. அந்த ரேஷன் கார்டு கொடுத்தா மட்டும்தான், அந்த ரேஷன் கார்டை வைத்து தான் அடுத்தவர் நீங்க வந்து மாற முடியும்.
ஆதார் அட்டையை மாத்தி ஆகணும். ரேஷன் கார்டு கொடுத்த பிறகு ரேஷன் கார்டை காமி தான் ஆதார் அட்டையை மாத்தி ஆகணும். நான் தமிழ்நாட்டில் வசிக்கிறேன்னு ஆதார் அட்டை காமிச்சு தான் நீ பேங்க் புக் எடுக்க முடியும். பேங்க் புக் எடுத்தா மட்டும்தான் ஓட்டர் ஐடி எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அப்ப முதலில் இந்த உரிமையை கொடுக்கறது யாரு? தமிழக அரசு தானே. அப்ப அந்த தமிழக அரசை வந்து ஏன் இதே மாதிரி வெளி மாநிலத்துல வரவங்களை கொடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியுமா உங்களால? எதுக்கு மத்திய அரசாங்கத்தை நோக்கி, தேர்தல் ஆணையத்தை நோக்கி நீங்க பேசுறீங்க? அது 70 லட்சம் பேரும் தமிழ்நாட்டில் தர்றாங்களா? எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு பேச்சை பேசுறீங்க. கொஞ்சம் கூட சிந்திப்பு கிடையாது. 25 பேர் இறந்தே விட்டான்றான், 25 லட்சம் பேர் புலம்பெயர்ந்திருக்கான், பல மாநிலத்தில் இருக்கான்றான், 7 லட்சம் பேர் எங்க இருக்கான்னு தெரியலன்றான். இப்படி தேர்தல் ஆணையம் தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்து கூட அப்படியே கம்பு சுத்துறாங்க பாரு. மத்திய அரசாங்கத்தை இருக்க மக்கள் அப்படியே திரட்டுறாங்களாம். பீகார்காரன் வந்து தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயிச்சிருவாங்க. தமிழ்நாட்டில இருந்து போய் வெளி மாநிலத்தை தங்கியிருக்கானா, அப்ப அந்த அரசியல் அங்க நிர்ணயிக்க மாட்டானா? அதெல்லாம் உங்களுக்கு புத்தி இல்லையா? உங்களுக்கு அறிவு இல்லையா? அதெல்லாம் சிந்திக்க மாட்டீங்களா? ஒரே பக்கமா சிந்திக்காதீங்க. தமிழர்கள் உலகம் ஃபுல்லா பரவி இருக்காங்க. இந்த வார்த்தையை உலகம் ஃபுல்லா இருக்கிறவங்க சொன்னா தமிழருடைய நிலைமை என்னன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்தியாக்குள்ளே இந்த பிரிவினை பேசாதீங்க. தமிழர்கள் பல, சிங்கப்பூருடைய ஜனாதிபதி தமிழர், ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு மலேசியாவுக்கு முக்கிய பொறுப்புகள் தமிழர் இருக்காங்க. கனடாவில் முக்கிய பொறுப்பு தமிழர் இருக்காங்க. என்ன எல்லா நாட்டிலையும் தமிழர்களுடைய முக்கிய பொறுப்புல இருந்துட்டு இருக்காங்க. மறந்து விட்டு இந்த கம்பு சுத்துற வேலையெல்லாம் வேணாம். மக்கள் தெளிவா தான் இருக்காங்க. என்ன மக்களை முட்டாளாக்க நினைக்க வேண்டாம். இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் மக்களை மாத்துறதுக்கு, ஏன்னா தோல்வி பயம் வந்துடுச்சு. இப்ப தோத்துட்டா என்ன சொல்லுவாங்க? பீகார்ல இருந்து இறக்குமதியான வாக்காளர்களால் தான் நாங்க தோத்துட்டோம்னு காரணம் சொல்றதுக்காக இப்பயே தேடி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா தோக்க போறது உறுதி. அதற்கான வழியை இப்பயே தேடி வைக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்தையும் பீகார் வாக்காளர்கள்லாம் தோத்தோன்ற காரணத்தை சொல்வதற்காக இன்னைக்கு இந்த கம்பு சுத்துற வேலையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால இதெல்லாம் தமிழக மக்களை எடுபடாது. என்ன நீங்க சுத்துற கம்பெல்லாம் போதும், நீங்க சுத்தின கம்பெல்லாம் போதும், போய் ஒரு ஓரமா உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க. நன்றி, வணக்கம்.